ஹலோ கைஸ், வணக்கம் மக்களே. பிக் பாஸோட டே ஃபிஃப்டி ஒன்க்கான ப்ரோமோ டூ தாங்க பார்க்க போகிறோம். ப்ரோமோ டூவில் பார்த்தீங்கன்னா கம்ருதீனும் பாரும் தாங்க. அட இதுங்க தொல்லை தாங்கலடான்ற மாதிரி கம்ருதீன் சொல்லிட்டுருக்கிறாரு. Aurora சொன்னதா பாரு கிட்ட, என்னால் தான் நீங்கள் ரெண்டு பேரும் அடிக்கடி சண்டை போட்டுக்கிறீங்களா பாரு நீங்களும் அப்படின்ற மாதிரி கேட்டு இது பண்ணிகிட்ருக்குறாங்க. அப்போ வந்துட்டு நானும் அவளும் ஒரு சர்ஃபேஸ் லெவல் வரைக்கும் பேசிக்கிட்டு இது பண்ணிட்டு தான் இருக்கிறோம். ஆனாலும் வந்துட்டு எனக்கு அது இதுவாக தான் இருக்குது. இப்போ நீ அந்த டாஸ்கில் வந்துட்டு குத்தும் போது இண்டிவிஜுவல் ப்ளே பண்ணும் போது என்னோடய இண்டிவிஜுவல் கேம் வேறு, உன்னோட இண்டிவிஜுவல் கேம் வேறையாக தான் இருக்குது. அதை தான் என்னால் தாங்க முடியல. ரேஷன் கார்டில் பேர் சேர்க்குற மாதிரி தான் நானும் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்ல, இங்கே பாரு உன்னோட எமோஷன் அந்த எக்ஸ்ப்ரெஷனை வந்துட்டு வச்சு தான் இந்த இடத்துல வந்துட்டு குத்துவாங்க, இது பண்ணுவாங்க. அதையெல்லாம் தாண்டி தான் நம்ம வந்துட்டு வரணும், எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணணும், நம்ம எப்படி ஹேண்டில் பண்ணுறதுன்றதுல தான் இதெல்லாமே இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லிகிட்ருக்குறாங்க. என்னடா கருமாந்திரம் பேசிக்கிறீங்க, ஒரு எழவும் புரியல. ஆக மொத்தம் எல்லாமே வந்துட்டு ஷோக்காக தான்றது நல்லாவே தெரியுதா, அப்புறம் ஏன்டா இப்படி ஓவர் ரியாக்ட் பண்ணுறீங்கன்ற மாதிரி தான் இருந்துச்சு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க.